பாரதியினுடைய ஆத்திசூடியில் அறுபதாவது ஆத்திசூடியாக அமைவது நெற்றி சுருக்கிடேல். நாம் பார்க்கிற மனிதர்களை எத்தனையோ பேர் பார்க்கிறோம். அவர்களிடத்தில் நாம் கேட்கிற போது எப்படி இருக்கிறீர்கள் என்று, ஏதோ இருக்கிறேன் என்று நெற்றி சுருக்குவதை நாம் பார்க்கிறோம். நெற்றி சுருக்கல் என்பது இயலாமையும் நலிவுற்ற தன்மையையும் சோர்வையும் சோம்பலையும் வெளிப்படுத்துகிற ஒன்றாக பாரதி நினைக்கிறான். அதனால்தான் நெற்றி சுருக்கிடல் என்பதாம். எனவே இது இயலாமையினுடைய வெளிப்பாடு என்று நினைக்கிறான் அவன். வறுமை, துன்பம், தோல்வி, கவலை, தனிமை, பயம் போன்றவற்றையெல்லாம் மனதை இழத்தல் கூடாது என்பது பாரதியினுடைய எண்ணம். பயம் குழப்பத்தை விட மோசமானது என்று சொல்கிறார்கள். ஒரு முறை பூதத்தை கண்ட அச்சப்பட்ட பலராமிடம் கிருஷ்ணன் கூறியது, நான் ஒவ்வொரு முறையும் அச்சப்பட அச்சப்பட நம்மை அச்சுறுத்தும் பிரச்சனை பிரச்சனைகள் பூதகரமாகும். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதை துணிவுடன் அணுகி கேள்வி கேட்க பழகி கொண்டால் அது நம்மை விட்டு ஓடிப்போகும் என்று சொல்வான். எனவே எதையும் எதிர்த்து போரிட கற்றுக்கொண்டால் கவலைகள் நீங்கும். நெற்றி சுருங்குவன் இயலாமை உடையவனாக இருக்கிறான். நம்மால் இதை செய்ய முடியாது என்று கவலையுறுகிறான். அதனாலேயே பாதி பலத்தை அவன் இழந்து விடுகிறான். பிரச்சனைகள் வருகிற போது அதனை எதிர்நோக்குதல் வேண்டும். அதை எதிர்த்து நிற்கிற வலிமை வேண்டும். அப்படி நின்றால் இந்த பிரச்சனைகள் நீங்கி ஓடும். எனவே நெற்றி சுருங்கிடாத ஒரு நிலை வேண்டும் என்று பாரதி பேசுகிறான். வெற்றி பெறுபவன் எதையும் எதிர்த்து நின்று அவற்றினால் வருகிற எல்லா எல்லா வகை துன்பங்களையும் தாங்கிக் கொள்கிற பேராற்றல் படைத்தவனாக மாறுகிறான். அதனால தான் நெற்றி சுருங்கினால் உன்னால் இயலாமையினுடைய வெளிப்பாடாக அது அமைந்துவிடும் என்பதனாலே ஒரு காலும் நெற்றி சுருக்குதலை செய்யாதே. வெற்றியை பெற வேண்டுமென்றால் நெற்றி சுருக்கம் உன்னிடமிருந்து நீங்க வேண்டும் என்பது பாரதியினுடைய எண்ணமாக இருக்கிறது.